அல்லாஹுடைய தூதர் மேலும் சொன்னார்கள் அழகிய செய்தி நாள் காலையில் ஒருவன் எழுந்திருக்கிறான் பாதுகாப்பான நிலையில் மூன்று வேளை உணவு அவனுக்கு இருக்கிறது அன்றைய உணவு இருக்கிறது ஆரோக்கியமான உடல்நிலையை அல்லாஹு கொடுத்திருக்கிறான் இவன் யார் தெரியுமா மூன்று வேளை உணவு ஆரோக்கியம் பாதுகாப்பு இந்த மூன்று முருவனுக்கு கொடுக்கப்பட்டால் அவன் அதை கொண்டு திருப்தியடைந்து விட்டாள் ஒட்டுமொத்த உலகமும் அவனுக்கு கிடைத்ததைப் போல் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ செல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் இன்று மனிதன் அதி இல்லை இது இல்லை எனக்கு அல்லாஹ் அதை கொடுக்கவில்லை இதை கொடுக்கவில்லை என்று அல்லாஹ் கொடுத்ததை மறந்து விடுகிறான் தூதர் சல்லாஹூ செல்லம் யாரை முன்னுதாரணமாக சொல்லுவது அவர்களுக்கு மூன்று வேளை உணவு கூட தொடர்ச்சியாக கிடைத்தது கிடையாது இரண்டு நாள் தொடர்ச்சியாக அவர்களுடைய வீட்டில் அடுப்புகள் எரிக்கப்படுவது கிடையாது இரண்டு நாள் அவர்களுக்கு ரொட்டி துண்டும் எண்ணையும் அவர்களுக்கு உணவாக கூட கிடையாது பசிக்காக வயிற்றில் இரண்டு கல்லை சுமந்து அந்த பசியை கட்டுப்படுத்தி வைத்திருந்தவர்கள் அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹு அழகிவ செல்லமுடைய வாழ்க்கை இப்படி வறுமையிலும் ஏழ்மையிலும் பசியிலும் இருந்தாலும் இரவு ஆனால் சொல்லுவார்கள் யா அல்லா இந்த வீடியோ உங்க ஈமான ஒரு துளி கூட அதிகப்படுத்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க ஒய்என் போட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இன்னும் இதுபோல உண்மை சம்பவங்களோட இஸ்லாமிய கதைகள் வேணும்னா கமெண்ட்ல அல்லான்னு எழுதுங்க அல்லா நம்ம எல்லாரையும் அவனுடைய பாதுகாப்புல எப்போதும் வைத்திருக்கட்டும் ஆமீன்